jayam raviயோட வித்தியாசமான நடிப்புல வெளியான படம் தான் கோமாளி. இந்த படத்துல பாத்தீங்கன்னா ஒரு சூப்பர் ஹீரோவாவும் வலம் வந்திருப்பாரு, அதே மாதிரி ஸ்கூல் ஸ்டூடெண்டாவும் வந்திருப்பாரு. எப்படி இவர் அப்படியும் நடிக்கிறாரு இப்படியும் நடிக்கிறாரு, அதுவும் ஒரே படத்துல அப்படின்ட்டு பல பேருக்கும் குழப்பமும் வந்திருக்கும். அந்த படத்துக்காக அவர் எந்த அளவுக்கு மெனக்கெட்டு இருக்காருன்னா கிட்டத்தட்ட 2 வாரத்துல 18 கிலோ எடையை கம்மி பண்ணிருக்காருங்க. சோ இது அவருடைய டெடிகேஷன் லெவலை காட்டுது. இவர் மட்டும் இல்லைங்க, ஹீரோயின் ஒருத்தவங்களும் உடல் எடையை கம்மி பண்ணிருக்காங்க. அவங்க வேற யாருமே இல்லைங்க, வரலட்சுமி தான். கிட்டத்தட்ட 15 கிலோ எடையை கம்மி பண்ணிருக்காங்களாம். 4 மாசம் கடின உழைப்புக்கு அப்புறமா கிட்டத்தட்ட 15 கிலோ எடையை கம்மி பண்ணி இப்போ ரொம்பவே அழகா இருக்காங்களாம். அவங்களுக்கு அவங்கள பார்க்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்காம், ப்ரௌடா ஃபீல் பண்றாங்களாம். அதை ஒரு வீடியோ மூலியமா அவங்க ஷேர் பண்ணிருக்காங்க. vikram அவர்கள் இப்பெல்லாம் சோசியல் மீடியால ரொம்ப ரொம்ப ஆக்டிவா இருக்காருன்னே சொல்லலாங்க. அவருடைய ஃபேன்ஸை இப்போ மீட் பண்ணிருக்காரு. எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா பிஎஸ்க்காக இல்லைங்க, கோப்ரா படத்தோடைய ப்ரொமோஷனுக்காக. இவர் மட்டும் இல்லாம இவரு கூட இந்த படத்துல நடிச்ச 3 ஹீரோயின்ஸும் திருச்சிக்கு போயிருக்காங்க. அந்த ப்ரொமோஷன்ஸ் அப்ப எடுத்த போட்டோஸ் உங்களுக்காக. sembaruthi serial என்னதான் முடிஞ்சாலும் நம்ம யாராலுமே மறக்க முடியாத பேர் அப்படின்னா கார்த்திக் அண்ட் shabana. கார்த்தி அந்த சீரியல்ல ஆதியா நடிக்கிற வரைக்கும் சீரியல் டாப் லெவல்ல போயிட்டு இருந்தது. சடனா அவர் அந்த சீரியலை விட்டுட்டு போயிட்டாரு. அப்படி அவர் போகும்போது நான் ஓனா படத்தை ப்ரொமோட் பண்ண போறேன், ஓனா படத்தை எடுக்க போறேன், அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் தேவை, நீங்க எல்லாருமே டொனேட் பண்ணுங்க இப்படி எல்லாம் கேட்டுட்டு இருந்தாரு. ஒரு நாள் அவரே வந்து நீங்க கொடுத்த பணம் எனக்கு ரொம்ப ரொம்ப உதவியா இருந்தது, கூடிய சீக்கிரம் படத்துடைய அப்டேட் பத்தி பேசுறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. அந்த வகையில இப்போ அவர் ஒரு சூப்பரான அப்டேட் ஒண்ணு கொடுத்திருக்காரு. ஆமாங்க, இப்போ அவருடைய படத்தை ரிலீஸ்க்கு தயாராயிட்டு இருக்காம். அந்த வகையில அந்த படத்தோடைய ட்ரெய்லர் இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்காராம். இந்த விஷயத்த அவரே ரொம்ப ரொம்ப ஹாப்பியா ஷேர் பண்ணிருக்காரு. இந்த மாதிரி உங்களுடைய சப்போர்ட்டால படத்துடைய ட்ரெய்லர் ரெடி ஆயிடுச்சு, கண்டிப்பா கூடிய சீக்கிரம் நான் ரிலீஸ் பண்றேன். சோ உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு மிகப்பெரிய நன்றிகள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கார்த்திக் அப்படின்ற அவருடைய ஃபுல் நேமுக்கு பதிலா கே அப்படின்னு மென்ஷன் பண்ணிருக்காரு. சோ கார்த்தியோட அப்டேட் தெரிஞ்சிடுச்சு. இப்போ shabana என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஆளே மாறி போயிருக்காங்க. ஆமாங்க, shabanaக்கு மேரேஜ் ஆகும் போது கூட இப்படி இல்ல. ஆனா இப்போ இந்த சீரியல் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஹேர் கட் எல்லாம் பண்ணிருக்காங்க. இந்த போட்டோஸ் எல்லாமே சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருக்கு. இந்த போட்டோவை ஷேர் பண்ண shabana என்ன சொல்லிருக்காங்கன்னா, nothing changes if nothing change அப்படின்னு போட்டிருக்காங்க. சோ shabanaவோட இந்த மாற்றத்துக்கு என்ன காரணம், ஏன் இப்படி மாறினீங்க? ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா ரொம்ப கியூட்டான டால் மாதிரி இருக்கீங்க, பாப்பாவாட்டம் இருக்கீங்க, இப்படி அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்றாங்க. ஒரு சிலரும் இது உங்களுக்கு நல்லா இல்ல, இப்ப எதுக்கு இது உங்களுக்கு தேவையா, ஒரு நல்ல சீரியல் நடிகன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் ஷேர் பண்றாங்க. சோ நீங்க சொல்லுங்க, shabanaக்கு இந்த கெட்டப் நல்லா இருக்கா இல்லையான்றதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். இது வரைக்கும் நடிகைகள் அண்டர் வாட்டர்ல போட்டோ ஷூட் பண்ணி பார்த்திருக்கோம். எமி ஜாக்சனை தொடர்ந்து இப்போ sameera reddyயும் அவங்களுடைய பிரெக்னன்சி டைம்ல அண்டர் வாட்டர் போட்டோ ஷூட் பண்ணிருக்காங்க. அந்த வீடியோவை அவங்களே ஷேர் பண்ணிருக்காங்க. சோ அந்த வீடியோ உங்களுக்காக.
இந்த வீடியோவை ஷேர் பண்ண sameera என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த அண்டர் வாட்டர் போட்டோ ஷூட் செமையா இருந்துச்சு, நான் ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணேன், ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றேன். ஸோ மதர்ஹுட்டை நான் நல்லா என்ஜாய் பண்ணேன், நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. sundhari சீரியலோட ஹீரோயின் sundhari அவங்களுடைய ஃப்ரெண்டுக்கு பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணிருக்காங்க. அவங்க யாருக்கு பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணிருக்காங்க நீங்களே பார்க்கலாம். ramya pandian அவங்களுடைய டாக் கூட விளையாடுறாங்களாம். அதை அவங்க ஒரு கேப்ஷனோட ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ உங்களுக்காக. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னோட எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாடுறதுல பிஸி ஆயிட்டாங்க, இன்க்ளூடிங் நானும் என்னுடைய டாகும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. நம்ம அடுத்த ஒரு வீடியோல வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி தொடர்ந்து வீடியோஸ்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணணும்னு நினைச்சிங்கன்னா உடனே நம்ம Cine Samugam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.